எல்லாத்துக்கும் வணக்கம். எதுக்கு இந்த வீடியோனா, நான் யூடியூப் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் மந்த்துக்கு மேலே ஆக போகுது. டூ தௌசண்ட் ஃபாலோவர்ஸ் தான் வந்திருக்காங்க. நானும் அந்த வாட்ச் அவர் எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறேன். உங்களுக்கு தெரிஞ்சால் கொஞ்சம் சொல்லிட்டு போங்க. கிட்டத்தட்ட வாட்ச் அவர் வந்து மூவாயிரம் நாலாயிரம் சப்ஸ்கிரைப் வந்தோடனே எடுத்துட்றாங்க. என்னால் முடியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கொஞ்சம் சொல்லிட்டு போங்க. ஈஸிங்கிறாங்க. நானும் தெரிஞ்ச பக்கமெல்லாம் கேட்டு பார்த்துட்டேன், ஒன்றும் சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஸோ அதனால தான் உங்ககிட்ட கேட்டு பார்க்குறேன். உங்களுக்கு தெரிஞ்சால் கொஞ்சம் சொல்லுங்கள். தென் யூடியூப்பு ஸ்டார்ட் பண்ணி அமௌண்ட் எடுக்க முடியுமா? அமௌண்ட்டுக்காக இல்லைனாலும் ஓகே. மோஸ்ட்லி இதில் வந்து யூடியூப்பில் தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். அதனால் மோஸ்ட்லி இதுக்குள்ளே நான் வரமாட்டேன். இன்ஸ்டாகிராம் தான் அதிகமாக இருப்பேன். இன்ஸ்டாகிராமில் வந்து தாரு அஃபிஷியல் தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்னோடைய ஐடி, சரிங்களா? ஃபேஸ்புக்கில் வந்துட்டு தாரு தாரணின்னு இருக்கும். அதுவே பேஜில் பார்த்துட்டா பேஜில் தாரு அஃபிஷியல்னு இருக்கும், ஓகேங்களா? அதில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு கமெண்ட் ரிப்ளை பண்ணுவேன். மெயினாக என்னென்னா, நான் இன்ஸ்டாகிராமில் தான் அதிகமாக இருப்பேன். இன்ஸ்டாகிராமில் தான் அதிகமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஏன்னா நிறைய பேர் இது தெரியாமல் தத்தளிச்சுட்டு இருக்கிறாங்க. பெரிய பெரிய யூடியூபர்ஸ்லாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்கும். தெரியாதவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம். ஆனால் யாரும் ஹெல்ப் பண்ணுறதில்ல. இப்போ ஸ்டார்டிங்கில் வளர்ந்து வர்றவங்க தான் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ அது எனக்கு புரியல. வாட்ச் அவர் எப்படி எடுக்கிறதுன்னு கொஞ்சம் க்ளீனாக கிளியராக சொன்னால் பரவாயில்ல. ஏன்னா எனக்கு தெரியல. என்ன மாதிரியே நிறைய பேர் இருக்கிறீங்க. என்னை மாதிரி நிறைய பேர் இருக்கிறீங்கன்னா கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எவ்வளவோ நானும் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், பட் என்னால் முடியல. எனக்கு வந்துட்டு ஒர்க்கில் இருக்கேன். ஸோ அதனால தான் கம்பெனிக்குள்ளே இருந்துட்டு வீடியோ பண்ணுறேன். அதனால தான் உங்களுக்கு சவுண்டு கேட்குன்னு நினைக்கிறேன். சவுண்டு கேட்குதுங்களா? தைக்கிறது கேட்குதுங்களா? பாருங்கள், சவுண்டு கேட்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் கம்பெனியில் இருக்கேன், அதனால் அப்படி தான் உங்களுக்கு கேட்கும். எனக்கு டைம் இல்லை. நான் வீட்டிலேருந்து காலையில் செவன் தேர்ட்டிக்கு கிளம்புனா உள்ளே எயிட் தேர்ட்டிக்குள்ளே வந்துடணும். ஸோ நான் வரக்கே ட்ராவல் பண்ணி வரக்கே ரொம்ப டயர்டாயிரும். இந்த மாதிரி சின்ன சின்ன கேப்பில் தான் என்னால் வீடியோ பண்ண முடியும். அதனால தான் உங்கள்கிட்ட கேட்குறேன். நான் போகிறதுக்கு நைட்டு ஒம்பது மணி நைன் ஓ கிளாக்லாம் ஆயிரும். அதுதான் வீடியோ பண்ணுறதுக்கு எனக்கு டைம் இருக்காது. ஸோ லன்ச் டைமில் அதனால தான் நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். தெரிஞ்சால் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், ஹெல்ப்ஃபுல்லாக யூஸ் இருக்கும். ஹெல்ப் பண்ணுறதுனால யாரும் குறைஞ்சி போக மாட்டாங்க. ஸோ அதான் ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். பார்க்கலாம். ம் அப்புறம் எல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிகிட்ருக்கிறீங்க?
இந்த ஹாஃப் ஹாஃப் ஓப்பன் பண்ணி வச்சிருந்தா அவ்வளோ அழகா இருக்கும்.
நானும் இப்போ தாங்க யூடியூப் ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்கிறேன்.
இது பாதி ஓப்பன் பண்ணி வச்சிருந்தா காற்று வரும்.
ஃபாலோவர்ஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் தான். நீங்கள் மனசை வச்சா தான் என்னால் ஜெயிக்க முடியும். ஸோ ஹெல்ப் பண்ணுங்கள் ப்ளீஸ், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
பண்ணிட்டு வாங்க, இல்லைன்னா ஓப்பன் பண்ண.
பெரிய பெரிய யூடியூபர்ஸ்லாம் யூடியூப் என்ன இது பண்ணுறாங்க, எங்களை மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம்.
வழியா ஸ்வீட் எடுத்துட்டு போயிருவாங்கன்ட்டு போறேன்.
ஸோ ஹெல்ப் பண்ணி பாருங்கள்.
அது இந்த வழியாக போகிற கரெக்டாக நீங்கள் ஏழு மணி ஆகும் நிப்பாட்டிக்கோங்க.
தயவு செஞ்சு ரெக்வஸ்ட்டாக கேட்குறேன், ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுங்கள்.
அது நம்ம சொல்றோம்.
சொல்கிறேன், இப்போ வரட்டும், நான் வர்றேன்.
Thank you, bye. Time ஆச்சு, பிரேக் டைம் முடிய போகுது, சாரி லன்ச் டைம் முடிய போகுது. ஸோ நான் போய் ஒர்க்கை பார்க்குறேன். பாய். இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். உங்க நீங்கள் இன்ஸ்டாவில் இருக்கிறீங்களா, ஃபேஸ்புக்கில் இருக்கிறீங்களா, இல்லை யூடியூப்ல இருக்கிறீங்களான்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஏன்னா நான் இப்போ தான் யூடியூப்பில் வந்து நான் இப்போ தான் வீடியோ போட்டுட்ருக்கேன். ஸோ நீங்கள் சொன்னீங்கன்னா கொஞ்சம் பரவாயில்ல. Okay, bye.